ட்ராக்டட் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டட் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் மகேந்திராவில் யுவோ டெக் பிளஸ் ஃபைவ் சோன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் ட்ரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் எப்சி கரண்டில் இருக்குங்க ரன்னிங் ஹவர்ஸ் நானூற்றி அறுபத்தஞ்சிலரை மணி நேரம் ஓடி இருக்குது டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் ஃபைவ் சோன் ஃபைவ் டிஐ ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க வண்டியோடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரால யுவோ டெக் ப்ளஸ் ஃபைஸோன் ஃபைவ் ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே